ஏ மற்றும் பி வயதுகளின் விகிதம் ரெண்டு இஸ்ட் அஞ்சு. எட்டு வருடங்களுக்கு பின்பு அவர்களின் வயதுகளின் விகிதம் ஒன்று இஸ்ட் ரெண்டு எனில் அவர்களின் வயதுகளின் வித்தியாசம் என்ன? ஏ பி ரெண்டு பேருடைய வயசு தெரியாது, வயதுக்கான ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் ஏஜ் என்னன்னு தெரியல, அதை சிம்பிளிஃபை பண்ணி டூ இஸ்ட் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இதோட இதையோ மல்டிப்ளை பண்ணாதான் அது வரப்போகுது. அதனால பக்கத்தில் எக்ஸை போட்டுக்கிறேன். இதோட இதோ மல்டிப்ளை பண்ணாதான் அது வரும். எட்டு வருடங்களுக்கு பின்பு, எட்டு வருஷத்துக்கு அப்புறம் அவங்களோட வயதுக்கான விகிதம் ஒன் இஸ்ட் ரெண்டுன்னு மாறிடுச்சான். இது இப்படியே இருக்கட்டும். ஸ்டார்டிங்ல இருக்க ரேஷியோ பக்கத்தில் மட்டும் எக்ஸ் வச்சா போதும். எனில் அவர்களின் வயதுகளின் வித்தியாசம். நீங்க என்ன பண்றீங்க, இந்த ரேஷியோ கொடுத்துருக்கானா இப்படி மாற்றி எழுதிருங்க. Two x is to five x. இந்த இதை வந்து அப்படியே டிவிஷனாக கன்சிடர் பண்ணி எழுதிருங்க. எட்டு வருஷத்துக்கு அப்புறம்ன்றான். அப்போ ப்ளஸ் எயிட்டு ப்ளஸ் எயிட்டு எப்படி மாறுது? One is to two. One is two எப்படி எழுதலாம்? ஒன் பை டூ எழுதிறீங்களா? இப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. இது எங்கிட்டு இது எங்கிட்டு. இப்போ டூ இன்ட்டு டூ எக்ஸ் என்ன வருது? Four x. Eight into two என்ன வருது? சிக்ஸ்டீன். இப்போ இதெல்லாம் அந்த பக்கம் five x plus eight into ஒன்னுனா அதே தானே வரும், ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் எயிட். அப்புறம் எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், நம்பர்லாம் ஒரு பக்கம். ப்ளஸ் ஃபோர் எக்ஸ் ஈக்குவல் டு கண்டு போச்சுன்னா minus four x. Plus eight equal to இந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் எயிட். பதினாறுல எட்டு போச்சுன்னா எட்டு. ஃபைவ் எக்ஸில் ஃபோர் எக்ஸ் போச்சுன்னா எக்ஸோட வேல்யூ எயிட். அப்படியே எடுத்துட்டு சப்ஸ்டியூட் பண்ணிருங்க. டூ இன்ட்டு எயிட் என்னங்க வரும்? சிக்ஸ்டீன். ஃபைவ் இன்ட்டு எயிட் என்னங்க வரும்? ஃபார்ட்டி. முடிஞ்சு, அவ்வளோதான். எனில் அவர்களின் வயதுகளின் வித்தியாசம், வித்தியாசமே ஒரு வித்தியாசமா இருக்கு. ரெண்டுக்கும் வித்தியாசம் எவ்வளோங்கிறது இருபத்தி நாலு கிடைக்குதா? அதுதான் ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.